ஒரு நாள் சுந்தருங்கிற கிராமத்துல ஜோமோனுங்கிற ஒரு குட்டி பையன் வாழ்ந்துகிட்டு வந்தான். ஜோமோன் தினமும் அவன் ஸ்கூலுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தான். அது அவனோட வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்தது. அப்படியே ஒரு நாள் நம்ம ஜோமோன் ரொம்ப சோர்வடைஞ்சு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். எல்லா பசங்களும் முன்னாடியே கிளம்பி வந்துட்டாங்க. பாவம் ஜோமோன் குண்டா இருந்ததுனால பொறுமையா நடந்துட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா மாமரத்துக்கு பக்கத்துல வந்தான். பசங்க மாங்காய் பறிக்கிறத பார்த்தான்.
வாவ், மாமரத்துல எவ்வளோ மாங்காய் இருக்கு. அதுல ஒன்று கிடைச்சதுன்னா கூட அதை நான் சாப்பிடுவேன்.
இது யாரு? அட, இது அந்த குண்டு ஜோமோன். இங்க எப்படி வந்த?
இவனால கண்டிப்பா ஏற கூட முடியாது.
நண்பர்களா, நீங்க எனக்கு ஒரு மாங்காய் தருவீங்களா?
எல்லாரும் இத கேட்டீங்களா நண்பர்களே? இவனுக்கு மாங்காய் வேணுமா? அப்படி உனக்கு மாங்காய் வேணும்னா ஏறி பறிச்சுக்கோ.
ம் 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 ம்.
பாவம் ஜோமோன், அவனால அந்த கல்ல உயரமா தூக்கி எறிய முடியாததால ரொம்ப கஷ்டப்பட்டான்.
அதுல ஒன்று எனக்கு கொடுக்க முடியுமா?
இல்ல, நாங்க கொடுக்க மாட்டோம்.
நான் உங்களுக்கு என்னோட கலர் பென்சிலை கொடுக்குறேன்.
உன்னோட பென்சில் எல்லாம் யாருக்கு வேணும்? எங்க கிட்டயும் இருக்கு.
ஹோ, அப்போ நான் உங்களுக்கு என்னோட வாட்டர் பாட்டிலை கொடுக்கட்டுமா?
வேண்டாம், உன்னுடைய இந்த பழைய பாட்டில்லாம் எங்களுக்கு வேண்டாம். நீ எங்களுக்கு என்ன கொடுத்தாலும் நாங்க உனக்கு மாங்காய் தர மாட்டோம்.
இந்த குண்டை முட்டாளா இருந்தாலும் பாவமா இருக்கான்.
அந்த நேரத்துல ஒரு குரங்கு அங்க இருக்கிற ஒரு மரத்துல உட்காந்து இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டும் கேட்டுட்டும் இருந்துச்சு.
அந்த பையன் ரொம்ப பாவம். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த பையனை கஷ்டப்படுத்துறாங்க. நான் உனக்கு எப்படி உதவி பண்றது? ஓ ஹா. ம். ஹா. ஹா.
பழுத்த மாம்பழம்.
நம்ம கண்ணுக்கு அங்க தெரியறது என்ன?
நாம அந்த பையனை அப்படி கிண்டல் பண்ணிருக்க கூடாது. ஆஹா, நாம அந்த பையனுக்கு இந்த மாங்காவை கொடுத்திருந்தோம்னா அவனும் அந்த மாம்பழத்தை நமக்காக கொடுத்திருப்பான்.
இப்ப நாம அவன்கிட்ட எப்படி கேக்குறது?
ஆஹா, இது எவ்வளோ இனிப்பா இருக்கு. இது மாம்பழமா இல்லைன்னா தேனா? ம், என்ன சந்தேகம், இது மாம்பழமே தான்.
எனக்கு கொஞ்சம் மாம்பழம் தெரியா? நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்.
உன்னால எங்களுக்கு இத கொடுக்க முடியுமா? நாம எல்லாரும் சேர்ந்து இத பகிர்ந்து சாப்பிடலாம்.
கண்டிப்பா, இங்க வாங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. எல்லாருமே சாப்பிடலாம்.
உன்னால எங்களை மன்னிக்க முடியுமா நண்பா?
எதுக்கு?
உனக்கு நாங்க மாங்காய் கொடுக்காததுக்கும் உன்னை குண்டன்னு கூப்பிட்டதுக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் எல்லாருமே என்னோட நண்பர்கள், சரிதானே? எனக்கு அதுவே போதும்.
ஆ.
நமக்கு மாங்காய் கிடைச்சது, கூடவே மாம்பழமும் கிடைச்சது, அப்புறம் நண்பனும் கிடைச்சிட்டான்.
நமக்கு மாங்காய் கிடைச்சது, நமக்கு மாம்பழம் கிடைச்சது, நமக்கு ஒரு நண்பனும் கிடைச்சிட்டான்.
அப்புறம் இப்படிதான் நல்ல மனசு கொண்ட ஜோமோனுக்கு நிறைய மாம்பழமும் கிடைச்சது, நிறைய நண்பர்களும் கிடைச்சாங்க.